டேய் மச்சான் வாடா ப்ரேயருக்கு போகலாம்.
நான் வரலடா, நீங்க போங்கடா.
ஏன்டா என்னடா ஆச்சு?
ஹோம்ஒர்க் எழுதலடா, நீங்க போங்க வரேன்.
சேர்றா மச்சான்.
ஏய் லைன்ல போங்க எல்லாரும். ஆ ஐயோ பிடி சார் இருக்காரா போயிட்டாரா? அப்பாடி போயிட்டாரு. என்ன ஏதோ காலு மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கு. எந்திரா சார். நானே உன்னை எதனா பிரச்சனையில பிடிக்கலான் இருந்தேன். இப்ப நீயே பிரச்சனையில மாட்டிருக்க பத்தியா? இதெல்லாம் டான்ஸ் ஆடி கொண்டாடணும்டா. ஐயோ வயிறு வலி சார். டேய் இல்ல சார், காலைல சாப்பிடல சார், மயக்கமா வருது சார். அதனால தான் ப்ரேயர் போகாம கிளாஸ்ல உட்காந்தேன் சார். டேய் நடிப்பை போடாதடா. என்ன யாராச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகல, மயக்கமா வருது. மயக்கம் வருது, மயக்கம் வருது, கூட்டு போ.